ஆட்டக்கார வேலா இந்த ஆட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா. ஆட்டக்கார வேலா இந்த ஆட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா. என்னப்பா? ஓ, ஆடு வெளியில போயிருக்கு. என்னடா ஆடுனா? எப்பா ஆடுன்னா பெரிய மாடே வருது. அது என்ன வாடி வாசல்ல கொண்டு நிறுத்துறது மாதிரி இந்த ஆட்டை. அடடா, இன்னையோட பாய்ச்சல்ல ஒரே பாய்ச்சல்ல உன் காலி ஆகுதுடா. தம்பி சுப்பு ரொம்ப கப்பு, அருமையான பய, நல்ல பய. எப்பா இந்த மாதிரி ஆடை நீ பார்த்துருக்கியாடா? ஏய், ஒரே பாய்ச்சலா பாஞ்சிரம்டா. எப்பா ஆட்டை பார்த்துன்னு சொல்லாதீங்க, அவனை பார்த்துன்னு சொல்லுங்க. அவன் தப்பிச்சு வெளியில வந்துட்டான்னா இன்னைக்கு பெரிய என்ன அரிச்சந்திரா மயான கண்டத்தில் நிற்கிற மாதிரி நிற்கிற, ஒரே காண்டமா இருக்கு இன்னைக்கு. அடாடா ராஜா குட்டி, அடாடா 3 அடி தேருமுல இருக்க. ஆக்கா எல்லாம் அறுத்த கடா மாதிரி கத்திரல ஐயா. போலாமா? காட்டு மல்லி போத்திருக்கு, எங்கடா அவன் பொஞ்சாதி? காட்டு மல்லி போத்திருக்கு, காவக்காரன் பார்த்திருக்கு, ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமேய பாக்குதடா. ஆட்டுக்கார வேலா இந்த ஆட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா. ஆட்டுக்கார வேலா இந்த ஆட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா. காட்டு மல்லி போத்திருக்கு, காவக்காரம் பார்த்திருக்கு, காட்டு மல்லி போத்திருக்கு, காவக்காரம் பார்த்திருக்கு, ஆட்டம் போட்ட மயில கால, ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமேய பாக்குதடா. ஆட்டுக்கார வேலா இந்த ஆட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா. ஆட்டுக்கார வேலா ஆட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா. ஏப்பா இப்படி ஆடை ஓட்டியாந்து தனியா வாடா மேய்ப்பாங்க. உன்னோட வந்த சோடி கிளி எங்கடா அந்த புள்ள எங்க நிக்குது? நீதானம்மா இன்னைக்கு பிறந்துருவாங்க. போயிடலாமா? காட்டு மல்லி போத்திருக்க, காவக்காரம் பார்த்திருக்க, ஆட்டம் போட்ட மயில கால, ஆட்டம் போட்ட மயில கால தோட்டமேய பாக்குதம்மா. ஆட்டுக்கார வேலா இந்த ஆட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா. ஆட்டக்கார வேலா ஆட்ட கொஞ்சம் பார்த்துக்கடா.
கோட்டச்சுவர் போல வேலி இருக்கு, குத்தங்கர வேலை முள்ளும் இருக்கு. கோட்டச்சுவர் போல வேலி இருக்கு, குத்தங்கர வேலை முள்ளும் இருக்கு. தோட்டக்காரங்கையில் கம்பும் இருக்கு, தோட்டக்காரங்கையில் கம்பும் இருக்கு, தோட்டக்காரங்கையில் கம்பும் இருக்கு, குத்தி கிழிக்கவே இந்த கொம்பும் இருக்கு. அடடடடா. தோட்டக்காரங்கையில் கம்பும் இருக்கு, குத்தி கிழிக்கவே ரெண்டு கொம்பும் இருக்கு. ஆட்டக்கார வேலா இந்த ஆட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, ஆட்டக்கார வேலா ஆட்ட கொஞ்சம், இந்த ஆட்ட கொஞ்சம், இந்த ஆட்ட கொஞ்சம் பாத்துக்கடா. டேய் ஏய் ஏய், வாங்க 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 வாங்க. எவ்வளவு பெரிய ஜல்லிக்கட்டு காலையை நாங்க அடக்கிறவங்க. ஆனா அந்த கொம்பை பார்க்கலாட்டா இப்ப பயமா இருக்கு. ஏய் ஓவரா கறக்காதடா, புள்ள பயப்படுதுடா. வா. டேய் என்னடா பண்றீங்க? என்ன பண்றீங்க?
என்ன பார்த்தா பைத்தியமா இருக்கா?
உன்னை பார்த்தா பைத்தியக்காரமா தான் தெரியுது.
இல்ல என்ன பார்த்தா லூசா இருக்கா?
லூஸ் தாண்டா நீ.
யார என்ன பார்த்து லூசுன்னா?
ஆமாண்டா. ஏய் ஆ,
நல்லா கேட்டுங்க. இங்க எத்தனை பேர் உட்காந்துருக்காங்க? அந்த அரச மரத்துல யாரும் உட்காந்துக்கிறது? இங்க பாரு கவனி. ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. எங்க வீட்டுக்காரர்கிட்ட போய் பால் கேட்டா பால் இல்லைன்ட்டான்.
உங்க வீட்டுக்காரர்கிட்டே பால் கேட்குறியாடா? யார்கிட்டப்பா?
வீட்டுக்காரிக்கிட்ட அங்க கறந்து பார்த்தா ஒண்ணுமே வரல.
அப்படி விவரமா சொல்லு. ஒன்று வரல. ஏமா ஒன்று வரலங்கிறான், என்ன விவரம்?
இங்க கறந்து பார்த்தேன். சரி ஆட்டை விட்டுட்டு காட்டை பக்கம் போய்
நீ பாலாடை கறந்தா வாங்கு வாங்குன்னு வாங்குறியடா அப்படியே.
ஆமா வாங்கி கறந்து குடிச்சு பார்த்தா ஒரே உப்பு கருப்பு.
ஐயோ உப்பு கரிப்பா இருக்கா?
என்ன
தமிழ்நாட்டிலே ஆட்டுக்குட்டி பால் உப்பு கறிக்குன்னு சொன்ன ஒரே ஆம்பளை நீ தாண்டா. பங்காளி, ஆட்டுக்குட்டி பால் உப்பு கறிக்குமா? உப்பு கறிக்கவே கறிக்காது. ஏய் உன்னை பார்த்தாலும் சந்தேகமா இருக்கும், ஆட்டுக்குட்டியை பார்த்தாலும் சந்தேகமா இருக்கு. இது என்ன குட்டி நீ பங்காளிகள்ட்ட முதல்ல காட்டுறா.
ஆளா?
நான் என்ன அப்படியாப்பட்ட ஆளையா?
நீ காட்டையிலே இப்ப காலி ஆயிருவ.
காட்டையிலேவா?
ஆமாவா?
ஒரே உதையில வாங்கி போல இருக்கு ஒரு பக்கம். நாளைக்கு ஆபரேஷன்.
ஐயோ ஓ எப்பா என்ன குட்டியப்பா? என்ன குட்டி?
கெடா குட்டியா?
இங்க வாடா வாடா டேய். தமிழ்நாட்டில் கிடா குட்டியில பால் கறந்த ஒரே ஆம்பளை நீ தான்டா. உனக்கு தான் அறிவு இல்லை.
பாவி செஞ்சு
உன்னோட வந்தால் டேய்
சொல்லாம சொல்லக்கூடாது. நீ நானே அங்க ஆட்ட கடையிலேயே. சரி, அது யாரு விட்டு ஆடுறீ? அது எந்த ஆடுறீ? நம்மள அன்னைக்கு பழி வாங்க பார்த்துச்சு ரெண்டு கும்பு வச்சு.
டேய் இங்க வாடா. உனக்கு தான் அறிவு இல்லைன்னா உன்னோட வந்தாலும் பொம்பளை புள்ள அவளுக்கு மேல அறிவு இல்லாம போச்சு.
அவளும் ஒரு பெண் தானே,
ஏய் ஏம்மா, அவன் தான் ஆம்பளை பையன் அறிவு இல்லை, உனக்கு பொம்பளை பிள்ளைக்கு அறிவு இல்லாம போச்சு.
நானும்
அவசரத்துல அவசரத்துல பார்க்க போறதுட்டியோ.
பார்க்க மறந்துட்டேன்.
எதைத்தான் பார்க்க முடியும்?
அடடடடடா, எவ்வளவு அவசரமா இருந்தாலும் கீழே பார்க்கணும். கிடா குட்டியா பொட்டை குட்டியான்னு கீழே பார்க்கணும். எங்க பார்க்கணும்? ஏன்டா சரவணா சிரிக்கிறேன்?
ஓஹோ,
சிரிக்கப்படாது. எவ்வளவு அவசரமா இருந்தாலும் கீழே பார்க்கணும். கிடா குட்டியா பொட்டை குட்டியான்னு பார்க்கணும். ஏய்
இல்ல
அதுவும் ஒரு ஆடு தானே.
நீ ஒரு ஒண்ணு தானே. போகாத பாதையில போகக்கூடாது, புத்திமதி கட்டு இங்கே நிக்க கூடாது. போகாத பாதையில போகக்கூடாது, புத்திமதி கட்டு இங்கே நிக்க கூடாது. ஆடாகவே ஆடாகவே மனுஷன் மாறக்கூடாது, ஆடாகவே மனுஷன் மாறக்கூடாது, ஆட்டுக்குட்டியாகவே மனுஷன் மாறக்கூடாது, ஆட்டுக்குட்டியாகவே மனுஷன் மாறக்கூடாது. மத்தவங்க பொருள் மேல,
ஏன்டி?
மத்தவங்க பொருள் மேல என்னைக்கும் எவனும் ஆசை வைக்க கூடாது. ஆட்டக்கார வேலை இந்த ஆட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, ஆட்டக்கார வேலை ஆட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா. காட்டு மல்லி போத்திருக்க காவக்காரம் பார்த்திருக்க, காட்டு மல்லி போத்திருக்க காவக்காரம் பார்த்திருக்க. ஆட்டம் போட்டம் மயில கால, ஆட்டம் போட்டம் மயில கால தோட்டமேய பாக்குதடா. ஆட்டக்கார வேலை ஆட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா, ஆட்டக்கார வேலை ஆட்டை கொஞ்சம் பார்த்துக்கடா. இந்த ஆட்டை கொஞ்சம், இந்த ஆட்டை கொஞ்சம், இந்த ஆட்டை கொஞ்சம் பார்த்துக்கடே. ஜோரா கைத்தட்டி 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 உற்சாகம் தந்த அன்புள்ளங்கள் அனைவருக்கும்.